எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 2, அலகு 1, காவல்காரர் எதனாலே எதனாலே.
2024-25 ஆண்டில் முதல் பருவத்தினை சிறப்புற முடித்துவிட்டு இரண்டாம் பருவத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஆசிரியர்களாகிய நாம் எப்போதும் நம் வகுப்பறையினை மகிழ்வுடன் கற்றல் நிகழும் களமாக வடிவமைத்துக் கொள்கிறோம் அல்லவா? இரண்டாம் பருவத்தின் முதல் அலகினை சிறப்புடன் எடுத்துச் செல்ல முதல்ல இந்த அலகோட அமைப்பை பற்றி பார்க்கலாமா?
இந்த அலகு எத்தனை நாட்களுக்கானது தெரியுமா? 6 நாட்களுக்கானது. இந்த அலகில் கற்றல் விளைவு, விளையாடலாம் வாங்க, தமிழோடு விளையாடு, திறவுகோல், கற்றதும் பெற்றதும், உரைகள் போன்றவை கொடுக்கப்பட்டிருக்கு. நாள் 1ல அலகோட முதல் செயல்பாடா விளையாடலாம் வாங்க என்ற பிரெயின் ஜிம் எக்ஸசைஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அத என் வகுப்பு குழந்தைகள் வெகு ஆர்வமா செய்வாங்க.
நீங்க சொல்வது சரிதான். அது விளையாட்டு போல இருந்தாலும் குழந்தைகளோட மூளைய சுறுசுறுப்படைய செய்யும் செயல்பாடாக இது அமைஞ்சிருக்கு. உங்களோட வகுப்பறை சூழலுக்கு ஏற்ப குழந்தைகளுக்கு இந்த விளையாடலாம் வாங்க பகுதியில் உள்ள விளையாட்டை அவ்வப்போது செயல்படுத்தலாம்.
ஆனா விளையாடலாம் வாங்க செயல்பாடு ஒரு இடத்துல தானே கொடுக்கப்பட்டிருக்கு, அப்புறம் எப்படி?
ஆமா, இச்செயல்பாட்டை செயல்படுத்துவதற்கான குறிப்பு இங்க பாருங்க, முகவுரையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி அலகு முடியும் வரை இந்த செயல்பாட்டை தேவைப்படும் போதெல்லாம் செய்யலாம்.
ஓ, அப்படியா?
திறவுகோல் 1 சொன்னால் உருவாக்குவோங்கிற தலைப்புல கொடுக்கப்பட்டிருக்கு.
அது குறிப்புகளை புரிந்து கொண்டு விடையளித்தல், சொற்களை பயன்படுத்தி புதிய தொடர்களை உருவாக்குதல் எனும் கற்றல் விளைவின குழந்தைகள் அடையும்படியாக இந்த செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அதனை உறுதிப்படுத்த பயிற்சி நூல்ல செய்ய வேண்டிய பயிற்சிகளின் விவரம் வானம் வசப்படும் 1 பகுதியில இருக்கு.
நாள் 2ல தமிழோடு விளையாடு. இந்த செயல்பாட்டுல குழந்தைகள் ஏற்கனவே கற்ற பால் வகைகளை நினைவு கூர்ந்து அதற்கு தகுந்தாற்போல பயன்படுத்தும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததா செய்யுள் படித்தலுக்கான உத்திகள். அதாவது குழந்தைகள் செய்யுள் பாடல் பகுதிகளை ஆர்வத்துடன் படிப்பதற்கு ஆசிரியருக்கான வழிகாட்டல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
அது முடிந்ததும் திறவுகோல் 2 காவல்காரர் 4ஆம் வகுப்பிற்கான பாடப்பகுதியும் சொற்பலகையும் இருக்கு.
அந்த சொற்பலகைய குழந்தைகள் ஆர்வமுடன் படிக்க தூண்டுவதற்கான உத்திகள் ஆசிரியருக்கான வழிகாட்டலா இடம்பெற்றிருக்கு.
சொற்பலகைய முடித்தவுடன் கேட்போம் பகிர்வோம் பகுதி. அது நமக்கு தெரியும். அதென்ன புதுசா விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன்.
ஓ, அதுவா? இந்த முறை குழந்தைகளோட படித்தல் வேகத்தை மேம்படுத்த பயிற்சி நூல்ல ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பயிற்சியினை குழந்தைகள் எப்படி செய்ய வைக்கணுங்கிறதுக்கான வழிகாட்டல் தான் இது.
இருங்க, நான் அதை மீண்டும் ஒரு முறை படித்து பார்த்துட்டு வந்துடுறேன். அட, இது நல்லா இருக்கே. கொடுக்கப்பட்ட பகுதியை குழந்தைகள் ஒவ்வொரு முறை படித்து முடித்ததும் தாங்கள் படிக்க எடுத்துக்கொண்ட நேரத்தை கீழே குறிக்கணும்.
அது மட்டும் இல்ல, அத ஒரே நேரத்துல தொடர்ந்து 4 முறையும் படிக்க வேண்டிய அவசியமும் இல்ல. குழந்தைகள் வகுப்பறையிலோ வீட்டிலோ கூட படிக்கலாம். இதன் மூலம் ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் இன்னும் விரைவாக படிக்க வேண்டும் என்ற ஊக்கத்தினை பெறுவாங்க.
வானம் வசப்படும் 2ல உள்ள பயிற்சிகளோட நாள் 2 முடியுது. நாள் 3ல திறவுகோல் 3 எதனாலே எதனாலே எனும் 5ஆம் வகுப்பிற்கான பாடப்பகுதி.
ஒரு வகுப்பிற்கு பாடப்பகுதியினை நடத்தும்போது மற்றொரு வகுப்பிற்கு ஐ செய்யலாமே, செய்ய வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும் அல்லவா?
தெரியும் தெரியும். பாடப்பகுதி கூட கேள்வி நேரம் என ஒரு செயல்பாடாக தொடங்கி பாடப்புத்தகத்தில் போய் முடிகிறது. தொடர்ச்சியா குழந்தைகள் ஒரு குறிப்பேட்ல ஒரு பக்கம் ஒதுக்கி மனத்தில் தோன்றும் வினாக்களை எழுதி வைக்கும்படி ஓர் ஆசிரியருக்கான வழிகாட்டலும் கொடுக்கப்பட்டிருக்கே.
தொடர்பணியாகவும் புதிய புதிய வினாக்களை மற்றவர்களிடம் கேட்டு எழுதி வரும்படியும் கொடுக்கப்பட்டிருக்கு. வானம் வசப்படும் 2 5ஆம் வகுப்பிற்கான பயிற்சி நூல்ல பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
நாள் 4ல புத்தகத்தில் தேடுவோம் செயல்பாடு. இது குழந்தைகள் புத்தகத்தில் உள்ள பாடப்பகுதியை படிக்க வைப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட செயல்பாடுதானே?
ஆமாம், அது கூட குழந்தைகளின் நிலையறிந்து கற்றல் நிலைக்கேற்ப வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் வானம் வசப்படும் 3இல் குழந்தைகள் பாடநூலில் உள்ள பயிற்சிகளை செய்ய வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஐந்தாவது நாள்ல திறவுகோல் 5 விரும்பிச் செய்வோம். இச்செயல்பாட்டில் 4ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கு முக்காலமும் 5ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கு மூவிடமும் கொடுக்கப்பட்டிருக்கு. உரிய துணைக்கருவிகளும் ஆசிரியர் கையேட்டின் இணைப்பு பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு.
வானம் வசப்படும் 4இல் அது தொடர்பான பயிற்சிகள் நிலைக்கேற்ப அவரவர் பயிற்சி நூலில் உள்ளன.
குழந்தைகள் தாங்கள் கற்ற மூவிடம் முக்காலத்தினை விளையாடி கற்று மகிழும் வண்ணம் ஆடலாம் விளையாடலாம் என்ற விளையாட்டு அவரவர் பயிற்சி நூலில் இடம்பெற்றிருக்கு.
அதை குழந்தைகள் எப்படி விளையாட வேண்டும் என்ற குறிப்பு ஆசிரியர்களுக்கான கையேட்டில் இணைக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது மதிப்பீட்டு சொற்களஞ்சியம் இருக்கே, அதற்கான தனி காணொளி விரைவு துலங்கல் குறியீட்டுல ஏற்கனவே இடம்பெற்றிருக்கு.
ஆமாம், அதை நானும் பார்த்தேன். போன பருவத்துல என் அகராதி இருந்ததில்லையா?
இருந்தது இருந்தது. ஆனா இந்த பருவத்துல எண் அகராதிக்கு பதிலாக கலைச்சொல் அகராதின்னு ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு.
உண்மைதான். குழந்தைகள் தங்களுடைய அன்றாட வாழ்வில் பார்க்கக்கூடிய பொருள்களும் அதற்கான பெயர்களும் இந்த பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. இதை என் அகராதி பயன்படுத்துவது போலவே பயன்படுத்தலாம்.
அலகின் இறுதி நாளான 6வது நாளுக்கு வந்தாச்சு. இந்த நாள்ல எந்த ஒரு தனி செயல்பாடும் கொடுக்கப்படவில்லை தானே?
சரியா சொன்னீங்க. இந்த நாள் நமக்கானது, அதாவது ஆசிரியர்களுக்கானது.
தலைப்பை பார்த்தாலே புரியுதே, இது நம் நேரம். நானும் படிச்சு பார்த்துட்டேன். வகுப்பறையில போன பருவத்துல நடைமுறைப்படுத்தியும் பார்த்துட்டேன். முடிக்கப்படாத செயல்பாடுகள், அரும்பு நிலை குழந்தைகளுக்கான சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளுக்கான செயல்பாடுகள்னு நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல நம் வகுப்புக்கு தேவையானத நாம தேர்ந்தெடுத்து செயல்படுத்தி கொள்ளலாம். நான் சொல்வது சரிதானே?
சரிதான் சரிதான். நீங்க நல்ல ஆசிரியர் கையேட்டை படிச்சு புரிந்து சொல்றீங்க. எப்படி தவறாகும்? எல்லாமே சரிதான். இதெல்லாம் செயல்படுத்துற நாம நம்மோட வகுப்பறையில நிகழ்ந்தவற்றையும் நாம் நிகழ்த்தியவற்றையும் குறித்து உரைகள் பகுதியில, அதாவது செயல் அளவிகள், நம் அனுபவங்களை இங்க நிரப்பலாம்.
இத்துடன் நம்மோட முதல் அலகு முடிவடையுது. நாம தெளிவா அலகின் அமைப்பை பார்த்துட்டோம்.
இனி என்ன, நம் வகுப்பறைகள்ல அதனை சிறப்புடன் செயல்படுத்த வேண்டியதுதான். நன்றி.